வணக்கம். செல்வகுமாரின் மாலை வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜனவரி பதினான்கு இனிய பொங்கல் தின மாலை வானிலை ஆய்வறிக்கை. காற்று சுழற்சியானது குமரிக்கடலுக்கு தெற்கே நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடலில் மாலத்தீவிற்கு கிழக்கே நீடித்துக் கொண்டிருக்கிறது. மேலும் ஒரு காற்று சுழற்சி இலங்கையின் தென்கிழக்கு முனையில் நீடித்துக் கொண்டிருக்கிற காரணத்தினாலே இலங்கையில் வெள்ள பெருக்கு ஏற்பட்டிருக்கிறது. இலங்கையின் முல்லைத்தீவு மற்றும் தலைமன்னார் இடைப்பட்ட பகுதி மொத்தமே வடக்கு கிழக்கு மாகாணங்கள், குறிப்பாக முல்லைத்தீவு தலைமன்னார் கிழக்கு பகுதியிலிருந்து மேற்கு பகுதி வரைக்கும் வவுனியா உட்பட, அதாவது கிளிநொச்சி வவுனியா உட்பட ஒட்டுமொத்த தமிழர்கள் வாழும் பகுதிகளில் கனமழை பொங்கல் கொண்டாட்டத்திற்கு கடுமையான ஒரு இடையூறை கொடுத்து வருகிறது. வெள்ளப்பெருக்கு கூட பல இடங்களில் ஏற்பட்டிருக்கிறது. அணைகள் நிரம்பிவிட்டது. பல ஆறுகளில் வெள்ளப்பெருக்கு ஏற்படுத்தியிருப்பதாக தகவல் வந்திருக்கிறது. இலங்கை தமிழர்கள் இந்த இனிய பொங்கல் தினத்தில் பொங்கலை கொண்டாட விடாது மழை. நேற்று நள்ளிரவு தொடங்கிய மழை இடைவிடாது கொட்டி வருகிறது. இன்னும் கனமாகவே தொடங்கி தொடர்ந்து கொண்டிருக்கிறது. இது நாளையும் தொடரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இன்னும் அங்கிருந்து தமிழர்கள் பகுதியிலிருந்து தகவல் ஏதுமில்லை. சிங்கள செய்தியிலிருந்து மட்டும் தற்பொழுது அங்கே வெள்ளம் பாதித்திருப்பதாக தகவல் கிடைத்திருக்கிறது. அடுத்தபடியாக தமிழ்நாட்டில் ஆங்காங்கே ஆங்காங்கே மழை, பெரும்பாலான இடங்களில் சாரல் மழை, குளிர் மழை. இரு காற்று இணைவு என்பது இலங்கையில் மட்டும் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. நாளை மாட்டுப் பொங்கல் தினத்திலும் மறுநாள் காணும் பொங்கல் தினத்திலும் இந்த மழைப்பொழிவு தென் மாவட்டங்களுக்கு தெரிகிறது. ஆங்காங்கே ஆங்காங்கே மேற்கு தொடர்ச்சி மலையோட தென் மாவட்ட பகுதிகளுக்கும் இருக்கிறது. அறுவடைக்கு இடையூறு கொடுக்கும் மழை இன்னும் இரண்டு நாட்களுக்கு இருக்கிறது. ஒட்டுமொத்த குழப்ப வானிலை தான். அறுவடை செய்ய இயலாத அளவிற்கு தூறல் சாரல் பெரும்பாலான மாவட்டங்களில். நேற்றைக்கே கோயமுத்தூர் மாவட்டம் மழைப்பொழிவு ஐந்து சென்டிமீட்டர் பொழிந்திருக்கிறது. அதாவது கோயமுத்தூர் மாவட்டம் பிஎன் பாளையம் ஏஆர்ஜி ஐந்து சென்டிமீட்டர், ஊத்து திருநெல்வேலி மாவட்டம் அளக்கரை எஸ்டேட் நீலகிரி மாவட்டம் நாலு சென்டிமீட்டர், குன்னூர் நீலகிரி மற்றும் குன்னூர் ஏடபிள்யூஎஸ் மற்றும் திருவள்ளூர் மாவட்டம் செங்குன்றம், எண்ணூர் திருவள்ளூர் மாவட்டம் நாலுமுக்கு திருவள்ளூர் தலா மூன்று சென்டிமீட்டர். மேலும் பல இடங்களில் மழைப்பொழிவு பெரிய அளவிலே பட்டியல் இருக்கிறது. ஒரு ஒரு சென்டிமீட்டர் இரண்டு சென்டிமீட்டர் அளவிலேயும் இந்த மழைப்பொழிவு நாளையும் நாளை மறுநாளும் தொடரும். நாளை டெல்டா மாவட்டங்களுக்கும் தெற்கே, டெல்டா மாவட்டங்களோட தெற்கு டெல்டாவில் இருக்கலாம் மற்றும் தென் மாவட்டங்களில் இருக்கும்.
நாளைய மறுதினம் தென்கோடி மதுரைக்கு தெற்கே மட்டும் இருக்கும். இதில் வந்து தேனி மற்றும் கொடைக்கானல் மலைப்பகுதிக்கு தெற்கே இருக்கக்கூடிய மேற்கு தொடர்ச்சி மலைக்கும் வாய்ப்புண்டு. கொடைக்கானல், வால்பாறை, நீலகிரிக்கும் வாய்ப்புண்டு. இன்றைக்கு இரவு, இன்றைக்கு நாளைக்கும் நீலகிரி, மேற்கு தொடர்ச்சி மலை மற்றும் தென் மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்களுக்கு தெற்கே உள்ள பகுதிகள் நாளை நாளை மறுநாள் வாய்ப்புண்டு. ஆனால் நாளை மறுநாள் மதுரைக்கு தெற்கே உள்ள தென் மாவட்டங்கள் மற்றும் தென் மாவட்ட மேற்கு தொடர்ச்சி மலை மட்டும். அதாவது பதினாறாம் தேதியுடன் இந்த சுற்றின் மழை நிறைவடையும். அடுத்த காற்று சுழற்சி சற்று ஏறி வரும். ஆனால் அது வந்து தென் மாவட்ட கரை வழியாக செயலிழந்த வளிமண்டலம் வழியாக கடக்கா கடக்க வாய்ப்பு இருக்கிறது. அப்படி இல்லாவிட்டாலும் இலங்கை மற்றும் தென் தென் மாவட்ட கரையை ஒட்டி குமரிக்கடலில், அதாவது இப்போ மாலத்தீவை ஒட்டிய நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடலில் பயணிக்கிறது. ஆனால் சற்று வடக்கே வைத்து பெரும்பாலான மாவட்டங்களில் ஒரு நல்ல மழைப்பொழிவை கொடுக்கும் என்று தெரிகிறது. வரக்கூடிய பதினெட்டாம் தேதி இரவு பத்தொன்பது மற்றும் இருபதாம் தேதி, இதில் பதினெட்டாம் தேதி இரவு நல்ல மழைப்பொழிவை கொடுக்கலாம். பத்தொன்பதாம் தேதி அதிகாலை டெல்டா மற்றும் தென் மாவட்டங்களுக்கும் அனைத்து மாவட்டங்களுக்குமே பத்தொன்பதாம் தேதி மழை வாய்ப்பு தெரிகிறது. அறுவடை விவசாயிகள் பத்தொன்பதாம் தேதி மழை இருக்கிறது என்பதை நினைவில் கொள்ள வேண்டும். இருபதாம் தேதியும் வாய்ப்பு இருக்கு. பதினெட்டாம் தேதி மாலை இரவிலிருந்து தொடங்கும் மழை பத்தொன்பது இருபது இரண்டு நாளும் மழை கண்டிப்பாக கடந்த சுற்றின் மழைப்பொழிவை விட சற்று கூடுதல் மழைப்பொழிவு இருக்கும். காரணம், சற்று வடக்கே வைத்து வரும் நன்றாக ஏறி நன்றாக காற்று குவிதலை தமிழ்நாட்டில் ஏற்றும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அது கர்நாடக எல்லையோர, ஆந்திர எல்லையோரம் வரைக்கும் கூட மழைப்பொழிவை கொடுக்கும். கண்டிப்பாக மேற்கு மாவட்டங்கள், தென் மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்கள், மத்திய உள் மாவட்டங்களுக்கும் நல்ல மழைப்பொழிவை கொடுக்கும். ஆனால் பத்தொன்பதாம் தேதி பரவலான மழைப்பொழிவு தெரிகிறது. இருபதாம் தேதி மழை தொடரும். இருபத்தி ஓராம் தேதி தென் மாவட்டங்களுக்கு மட்டும் தெரிகிறது. இருபத்தி ஓராம் தேதி. ஆக பதினெட்டு பிற்பகல் மாலையில் தொடங்கும் மழை, பத்தொன்பது இருபது இருபத்தொன்று மழை, இருபத்தி ஒன்று தென் மாவட்டங்களுக்கு மட்டும். இலங்கைக்கும் அந்த மழைப்பொழிவு நல்ல மழைப்பொழிவை கொடுக்கலாம். இந்த நிகழ்வே சற்று கனமழை கனமழைப்பொழிவை, தொடர் மழைப்பொழிவை இலங்கைக்கு பொங்கலுக்கு இடையூறு கொடுக்கும் மழை நாளை மாட்டுப் பொங்கல் தினத்திலும் இது தொடரும் நிலையில அடுத்த சுற்றின் மழை இலங்கைக்கு பதினெட்டு பத்தொன்பது இருபது மூன்று நாளும் நல்லதொரு மழைப்பொழிவை, கன மழைப்பொழிவை, மிக மழைப்பொழிவை கொடுக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அதற்கு அடுத்தது இடைவெளி. இருபத்தி ரெண்டிலிருந்து இருபத்தி ஏழாம் தேதி வரை இடைவெளி, ஒரு ஐந்து நாட்களுக்கு நல்ல ஒரு இடைவெளி. இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூன்று, இருபத்தி நாலு, இருபத்தைந்து, இருபத்தாறு, இருபத்தி ஏழு நாட்களுக்கு இடைவெளி இருக்கிறது. இருபத்தி எட்டு அல்லது இருபத்தி ஒன்பது முப்பதாம் தேதி, இருபத்தி எட்டு அல்லது இருபத்தி ஒன்பது முப்பதாம் தேதி அடுத்த நிகழ்வு. அதுவும் நன்றாக ஏறி வந்து காற்று குவிதலை தமிழ்நாட்டின் எல்லா மாவட்டங்களுக்குமே மழைப்பிடிப்பை கொடுப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அது மாத இறுதி நாளாம் இருபத்தி ஒன்பது முப்பதாம் தேதி. மீண்டும் நினைவுபடுத்துகிறேன், பதினைந்து பதினாறுக்கு அடுத்தது பத்தொன்பது இருபது, அதற்கு அடுத்தது இருபத்தி ஒன்பது முப்பது. மேலும் பிப்ரவரி மாதத்தில் ஏழு எட்டு ஒன்பதுலையும் மழை வாய்ப்பு இருக்கிறது. இப்படி வாரம் ஒரு நிகழ்வு, பிப்ரவரியிலையும் மூன்றிலிருந்து நான்கு நிகழ்வுகள் நனைக்கும் மழை முதல் லேசான மழைப்பொழிவு வரைக்கும் கொடுக்கும். பிப்ரவரியிலும் நான்கு நிகழ்வுகள் இருக்கிறது. வாரம் ஒரு நனைக்கும் மழை அல்லது லேசான மழை இருக்கும் பிப்ரவரியில். இப்படி மார்ச் இருபத்தி ஓராம் தேதி சூரியன் குத்துக்கதிர் நிலநடுக்கோட்டுக்கு வர இருக்கிற காரணத்தினாலே வளிமண்டலம் கொடுத்து கொண்டிருக்கூடிய இடையூறு என்பது விலகிவிடும். அதன் காரணமாக வங்கக்கடலில் கூடிய நீரோட்டம் மற்றும் வெப்ப உயர்வு கண்டிப்பாக வளிமண்டல சாதக அமைப்பை ஏற்படுத்தும். மார்ச்சில் மார்ச் மாதத்திலிருந்து ஏப்ரல் மேல மே ஏப்ரல் மேல அதாவது மார்ச்சிலிருந்து படிப்படியாக மழைப்பொழிவு வாரம் ஒரு மழையோ அல்லது மாதத்திற்கு மூன்று மழையோ கொடுப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அதாவது வாரத்திற்கு ஒரு நாள் அல்லது மாதத்திற்கு தலா, அதாவது பத்து நாட்களுக்கு இரண்டு நாள் வீதம், அதாவது ஆறு நாள், மாதத்திற்கு ஒரு ஆறு நாள் மார்ச்சிலே மழை வாய்ப்பு தெரிகிறது. அது நனைக்கு மழை, தூறல் மழைப்பொழிவாக கூட இருக்கலாம். சில நிகழ்வுகள் மிதமான மழைப்பொழிவை கொடுக்கலாம், சில நிகழ்வுகள் சற்று கனமழைப்பொழிவு கொடுக்கும் மார்ச்சில். ஏப்ரல் மே இரண்டு நிகழ்வுகள் வலிமையான நிகழ்வு இருக்கிறது. அதுலேயும் மாதத்திற்கு மூன்று சுற்று மழைப்பொழிவு கிடைக்கலாம். அதில் ஒரு சுற்று மழைப்பொழிவு நான்கு நாள் நல்ல மழைப்பொழிவை கொடுக்கும். ஆக மீதம் இருக்கக்கூடிய இரண்டு பத்து நாட்களிலே தலா மூன்று அல்லது இரண்டு நாள், அதில் ஒரு நான்கு, ஒரு மொத்தம் எட்டு நாட்களுக்கு ஏப்ரலில் மழை இருக்கிறது. மே மாதமும் ஒரு எட்டு பத்து நாள் மழை இருக்கிறது. பிற நாட்கள் வெயிலும் சராசரி வெயிலும் சராசரிக்கு சற்று குறைவான வெயிலும். ஒட்டுமொத்தத்தை பார்க்கும் பொழுது ஏப்ரல் மே சராசரிக்கு கூடுதல் மழை இருக்கிறது. ஒட்டுமொத்தத்தை பார்க்கும் பொழுது வெப்பம் சராசரி அல்லது சராசரிக்கு குறைவாக இருக்கும் இந்த ஆண்டு. இதுதான் நம்முடைய கோடை வரைக்கும் உள்ள வானிலை எதிர்பார்ப்பு. மழைப்பொழிவு கண்டிப்பாக அதாவது முற்றிலுமாக காய விட்டு விடாது. நனைக்கு மழை, தூறல் மழை, இதமான வெப்பநிலை எல்லாமே இந்த ஆண்டு மார்ச், ஏப்ரல், மே இருக்கும். அதற்கு முன் குளிர்கால மழைப்பொழிவு ஜனவரி பிப்ரவரியிலும் மாதத்திற்கு இரண்டு வாரத்திற்கு இரண்டு நாள் வீதம், பத்து நாட்களுக்கு இரண்டு நாள் வீதமாவது குறைந்தபட்சம் மழைப்பொழிவை பிப்ரவரியிலும் கொடுக்கும். அதன்படி அடுத்த மழைப்பொழிவு அதாவது நாளை பதினைந்து மறுதினம் பதினாறுக்கு அடுத்தபடியாக பத்தொன்பது இருபது உறுதி. பதினெட்டு இரு பதினெட்டு இரவிலிருந்து பத்தொன்பது இருபதாம் தேதி உறுதி. அடுத்தது இருபத்தி ஒன்பது முப்பதாம் தேதி. தொடர்ந்து வானிலை அப்டேட்ஸுடன் இணைந்திருங்கள். வானிலை அறிந்து விவசாயம் செய்யுங்கள். இடைவெளி அறிந்து அறுவடை செய்யுங்கள். தொடர்ந்து இணைந்தே இருங்கள். நன்றி.